வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் முல்லை செடிக்கு எப்படி மண் மாற்றுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே மல்லி செடிக்கு போன வீடியோவில் நம்ம வந்து எப்படி கவாத்து பண்ணுறது, மண் மாற்றுறது அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இது வந்து க்ரோ பேக்கு கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை நாலு வருஷம் ஆகுது இந்த செடிக்கு மண் மாற்றி. ஸோ அதனால் அதுக்கு இப்போ வந்து எப்படி மண் மாற்றுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே மஞ்சள் ஹார்வெஸ்ட் பண்ணி அதோட அந்த சருகுகள்லாம் வச்சுருந்தேன். அப்புறம் வீட்டில் எடுக்கிற பூ குப்பைகள் அதெல்லாம் வச்சுருந்தது. இப்போ இந்த தொட்டி பார்த்திங்கன்னா பேகு கிழிஞ்சிருது. கிட்டத்தட்ட ஒரு மூணு மூன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகுது. வெயில்லையும் மழையிலையும் இருக்கிறதுனால அதோட பேக் லைட்டாக டேர் ஆக ஆரம்பிச்சிருது. ஒரு வேளை நடுவில் வந்து மழை காலங்களில் நடுவில் ஃபுல்லாக கிழிஞ்சிருச்சுன்னா அந்த சமயத்தில் மண் மாற்றுறது கஷ்டம். ஸோ அதனால் இப்பயே மாற்றிடலான்னு சொல்லிவிட்டு எடுத்து மாற்ற ஆரம்பிச்சிட்டேன். இது மண் மாற்றுறது அப்படின்னு முடிவு பண்ணதுனால கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளாக தண்ணீரே சுத்தமாக ஊற்றலை. அதனால கொஞ்சம் இறுகின மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் இது மூணு வருஷ க்ரோ பேக், அதாவது மண் மாற்றாமல் இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் அதோட வேர்கள் ஃபுல்லாக பிடிச்சி அப்படியே இருக்கும். வீடியோலேயே நீங்கள் பார்க்கலாம் எப்படி அதோட வேர்கள் இருக்குன்ட்டு. ஏற்கனவே இந்த வீடியோவில் முதல்லயே பார்த்துருப்பீங்க. எதற்காக இந்த பழைய சாமந்தி குப்பையெல்லாம் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, அது குப்பையில் சருகான சாமந்தி பூவை. ஏன்னா சாமந்தி பார்த்தீங்கன்னா நெமட்டோட்ஸை கண்ட்ரோல் பண்ணும். நெமட்டோட்ஸை மண்ணில் ரொம்ப நல்லா கண்ட்ரோல் பண்ணும். அதனால முக்கால்வாசி எல்லா செடிகளுக்குமே இந்த சாமந்தி, இந்த சாமந்தி நாட்டு சாமந்தியாக இருக்கட்டும், டெடிபியராக இருக்கட்டும், டெடிபியர் சாமந்தின்னு சொல்லுவாங்க, நல்லா பெருசாக இருக்கும். அந்த சாமந்தியும் நான் வந்து அதிகமாகவே சருகான செடி எல்லாமே சருகான பூ சாமிக்கு வச்சுட்டு அது சருகாக இருக்கும், அப்படியே காஞ்சி போயிருக்கும். அது எல்லாத்தையுமே மண்ணில் சேர்த்துருவேன். அதை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இந்த செடியில் பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குது பாருங்கள். இதோட வேர் வந்து அப்படியே ஃபுல்லாக பிடிச்சின்னு இருக்குது. மண் இருக்குது, இருந்தாலும் மண்ணை வந்து தட்டி தான் எடுக்கணும். செடியில் வந்து அப்படியே தட்டி தான் எடுக்கணும். பேகு வந்து சரி கிழிஞ்சிரும் எப்படி தான் முடிவு பண்ணாலும் சரி பொறுமையாக அவ்வளோ தூரம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக தான் எடுக்கிறேன் இந்த இதுவே மண் மாற்றுறது. இப்போ பார்த்தீங்கன்னா நடு வேற, அதாவது மெயினாக அந்த செடியோட நடு வேற தொடாமல் அது அதோட மண் அப்படியே சேர்ந்து இருக்கும், அதை வந்து தொடவே கூடாது. இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சைடில் இருக்கிற மண் மட்டும்தான் நான் எடுக்கிறேன். அதே மாதிரி நிறைய இந்த வேர்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுக்கிறேன். அதோட ஏற்கனவே பேக்கில் ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த சருகுகள், பழைய மஞ்சள் இலை, அந்த காஞ்சி போன மஞ்சள் இலை, அப்புறம் வந்து சாமந்தி காஞ்சி போன அந்த இதெல்லாம் போட்டு வச்சுருந்தேன். இப்போ அதில் இந்த மாதிரி நடுவில் போட்டுட்டு அப்படியே நம்ம வந்து சாணம் தொழு உரம் தான் மெயின். ஏன்னா ஒரு செடி வளர்கிறதுக்கு மெயினாக வந்து தொழு உரம் தான். ஸோ அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா இதில் தொழு உரம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த பேக்கில் இருக்கிறது ஃபுல்லாகவே தொழு உரம் தான். அப்படியே ஃபுல்லாத்தையும் கொட்டிடுவேன். ஏன்னா நான் எப்பயுமே சொல்லியிருக்கேன், எண்பது பர்சன்ட் நான் வந்து கவுடங் தான் யூஸ்வேன். பழைய மண் வந்து இருபது பர்சன்ட் தான். ஸோ அதனால் எண்பது பர்சன்ட் அப்படியே பார்த்தாலே தெரியும், நல்லா டீகம்போஸ்ட் கவுடங். இதை அப்படியே ஆட் பண்ணிவிட்டு அப்படியே வெயிலில் அப்படியே விட்டுருவேன். ஒரு ரெண்டு வாரம் அப்படியே இந்த பழைய வேரில் இருக்கிற மண்ணோடு சேர்ந்து இந்த தொழு உரமும் இதுவும் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் செடி நல்லா பூத்து வர ஆரம்பிக்கும். ஆனால் இதுக்கு சீசன் பார்த்திங்கன்னா ஜூன் மாதம்தான். அதனால தான் இப்பயே கவாத்து பண்ணி இதை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். Thank you.